அனைவருக்கும் வணக்கம். தமிழ் கடவுள் என்று பக்தர்களால் போற்றி வணங்கப்படும் முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாளாக தைப்பூசம் இருக்கு. ஒவ்வொரு ஆண்டுமே தைப்பூச நன்னாள் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருது. இந்த தைப்பூச நாளில் பழனிமலையில் நடந்த பல அதிசயங்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அறுபடை வீடுகளில் மூன்றாவது படை வீடாக இருக்கக்கூடிய பழனி மலையில் தைப்பூச விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அங்கு நடந்த ஒரு அரிய வீடியோ காட்சி தான் இப்போ நாம் அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். தைப்பூச விழாவில் முருகன் கழுத்தில் பாம்பு சுற்றிய ஒரு அரிய வீடியோ காட்சி தான் இப்போ நாம் அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். இதை பார்ப்பதற்கே காண கண்கோடி வேணும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தைப்பூச விரதம் இருப்பதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, பழனி மலைக்கு ஏன் இப்படி சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். கடந்த 5ஆம் தேதி தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றப்பட்டு முருகன் ஆலயங்கள் கடை கட்ட தொடங்கியது. இந்த நிலையில் இன்று தைப்பூசம் என்பதால் காலை முதலே முருகன் கோவில்களில் சிறப்பு அபிஷேகங்களும் வழிபாடுகளும் பூஜைகளும் நடைபெற்று வருது. விழாவின் முக்கிய நிகழ்வான முருகன் தங்கத்தேரில் உலா வரும் பழமுதிர்ச்சோலை உள்ளிட்ட பல முருகன் கோவில்களில் நிறைவு பெற்றது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனிமலை, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை தைப்பூசத்தை முன்னிட்டு விழா கோலம் பூண்டிருக்கு. முருகன் கோவில்களில் காலை முதல் கந்தனுக்கு அரோகரா என்று கோஷம் விண்ணை பிளந்து வந்ததாகவும் சொல்லப்படுது. குறிப்பாக திருச்செந்தூர் மற்றும் பழனியில் கடந்த சில நாட்களாகவே லட்சக்கணக்கில் பக்தர்கள் திரண்டு வந்திருக்காங்க. அறுபடை வீடுகள் மட்டுமின்றி தமிழ்நாடு முழுவதுமே உள்ள முருகன் கோவில்களில் பக்தர்கள் காவடி எடுத்தும் அலகு குத்தியும் தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்தி வந்திருக்காங்க. காலை முதலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தொடர்ந்து பால் காவடி எடுத்தும் வந்துருவதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பழனியில் லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்க ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்காங்க. மேலும் பழனியில் பக்தர்களின் வசதியை கருத்தில் கொண்டு 3 நாட்கள் இலவச பேருந்து சேவை நேற்று தொடங்கியது. இதனால ஏராளமான பக்தர்கள் பயனடைஞ்சிருக்காங்க. திருச்செந்தூரில் பக்தர்கள் அதிக அளவு குவிந்து வருவதை முன்னிட்டு அங்கு கடல்ல நீராடும் போது அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ஏராளமான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வந்திருக்கு. பொதுவாக ஆண்டி கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார் பழனிமலை முருகன். அறுபடை வீடுகளை மூன்றாவது படை வீடாக இருக்கு. இந்த கோவில் மட்டுமல்ல, கோவிலில் சித்தர்களால் உருவாக்கப்பட்ட நவபாசான முருகன் சிலை பல்வேறு சிறப்பம்சங்களை தன்னகத்தே கொண்டிருக்கு. இந்த சிலையை அபிஷேகம் செய்து கொடுக்கப்படும் பிரசாதம் பல்வேறு உடல் பிணிகளை போக்கக்கூடிய அருமருந்தாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தண்டாயுதபாணி விக்கிரகத்திற்கு 4 விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் பயன்படுத்தப்படுறதாகும். அவை நல்லெண்ணெய், பஞ்சாமிரதம், சந்தனம், விபூதி, பன்னீர் மார்கழி மாதத்தில் மட்டும் உபயோகப்படுத்தப்படுறதாக. இவைகளில் சந்தனம், பன்னீர் தவிர மற்ற எல்லாமே தண்டாயுதபாணியின் சிரசில் வைத்தவுடன் அகற்றப்படுறதாகும். அதாவது முடி முதல் அடிவரை என்கின்ற அபிஷேகம் சந்தனத்துக்கும் பன்னீருக்கு மட்டும்தான் இருக்கு. இதில் சிரசு விபூதி என்பது சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதம். இது கிடைப்பது மிகவும் புண்ணியம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நாளைக்கு 6 முறைக்கு தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்கிறாங்க. இது 5 முதல் 7 நிமிடத்திற்குள் முடிந்து விடுகிறது. அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துவிட்டால் பின்னர் அடுத்த அபிஷேகம் வரை மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாது. இரவில் முருகனின் மார்பில் வட்ட வடிவில் சந்தன காப்பு சாத்துறாங்க. விக்கிரகத்தின் புருவங்களுக்கு இடையில ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படுறதாகும். முன்னொரு காலத்தெல்லாம் சந்தன காப்பை முகத்துல சாத்தி கொண்டிருந்ததாகவும் பின்னால் இந்த முறை மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தண்டாயுதபாணி விக்கிரகம் மிகுந்த சூடாக இருக்கிறதாக சொல்லப்படுது. தண்டாயுதபாணி சிலையில நெற்றியில் ருத்ராட்சம், கண், மூக்கு, வாய், தோள்கள், கைவிரல்கள் போன்றவை மிக அற்புதமான உளியால் செதுக்கப்பட்டது போல தெளிவாக இருக்கும். இது போகரின் கைவண்ணம் அப்படின்னே சொல்லலாம். இந்த சிலையை சுற்றி எப்பொழுதுமே ஒருவித சுகந்த மனம் பரவிக்கொண்டே இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த சிலையை செய்ய போகர் எடுத்துக்கொண்ட நாட்கள் 9 வருடம் அப்படின்னே சொல்லப்படுது. அம்பாள், முருகர், அகத்தியர் இவர்களுடைய உத்தரவுக்கு பின் தான் போகர் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த சிலையை செஞ்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இதற்காக 4000த்திற்கும் மேற்பட்ட மூலிகைகளில் பல இடங்கள்ல இருந்து கொண்டு வந்திருக்காங்க. 81 சித்தர்கள் இந்த நவபாசானத்தை போகர் சொன்னபடி தயார் பண்ணியிருக்கிறதாகும். பொதுநல எண்ணத்துடன் செய்யப்பட்டுள்ளதால் காலமும் இயற்கையும் தன் சீற்றத்தை குறைத்து கொண்டு சித்தர்களுக்கு உதவி செய்ததாக இன்னொரு நுணுக்க தகவலும் இருக்கு. அகத்தியர் உத்தரவால் ஒரு அசுரன் இரு மலைகளை காவடி போல சுமந்து பொதிகை நோக்கி கொண்டு செல்ல முருகன் அவனை தடுத்து நிறுத்தி 2 இடத்தையுமே இப்போது இருக்கும் இடத்துல வைக்க வச்சிருக்காங்க. அதற்கு ஒரு புராண கதையும் இருக்கு. போகர் இகப்பரத்துல இருக்கும்போது தன்னுடைய மனைவிக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முருகனை மேற்கு திசை நோக்கி பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. இதனால மலைநாட்டில் உள்ளவர்களுக்கு pazhanimala murugan குலதெய்வமாக இருக்காரு. கல்லில் சிலை செய்து பிரதிஷ்டை செஞ்சு கட்டிய எத்தனையோ கோவில்கள் சிதலமடைந்த போதிலும் நவ பாசானத்தால் சிலை செய்த இந்த கோவில் மேலும் மேலும் மலர்ந்து கொண்டிருப்பதன் காரணம் சித்தர்களுடைய மகிமை அப்படின்னே சொல்லலாம். தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்துல ஒரு சிறிய மரகத லிங்கம் இருக்கு. அவரை தரிசிக்க நாம வலது பக்கமாக சென்று தீபம் காட்டுதல் வேண்டும். தீப ஒளி இல்லாமல் இந்த லிங்கத்தை நம்மால் தரிசிக்க இயலாது.
பழனியில் 2 மரகதலிங்கம் இருக்குது. ஒன்று முருகன் சன்னதியிலும் இன்னொன்று போகர் சமாதியின் மேல். இந்த இரண்டுமே போகர் பூஜை செய்ததாக இன்னொரு தகவலும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. தைப்பூசத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி நாட்களில் நம்ம எப்படி வழிபட வேணும், எப்படி வழிபாடு செய்வதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். தைப்பூச திருநாள் முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் என்பது அனைவருக்கும் தெரியும். இந்தியாவில் முருகப்பெருமானின் அறுபடை கோவீடுகள் மட்டுமின்றி அனைத்து முருகன் ஆலயங்களிலுமே தைப்பூச விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லாமல் தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளை தைப்பூச நாளாக கொண்டாடுகின்றோம். இந்த நாட்களில் முருகப்பெருமானை தவிர வேறு எந்த தெய்வங்களையும் வழிபட்டால் நன்மை கிடைக்கும். மற்ற தெய்வங்களை எதற்காக இந்த நாட்களில் வழிபட வேணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நடராஜரை வழிபடுவதன் மூலம் சிதம்பரத்தில் கோவில் கொண்டிருக்கக்கூடிய நடராஜ பெருமாள் மார்கழி திருவாதிரை நாட்களில் தனியாக ஆனந்த நடனம் ஆடி பிரம்மா, விஷ்ணு உள்ளிட்டோருக்கு காட்சி அளித்திருக்காரு. இந்த நாளை ஆருத்ரா தரிசனம் என்று கொண்டாடுகிறோம். அதே போல் தை மாதத்தில் அன்னை உமாதேவியுடன் இணைந்து ஆனந்த தாண்டவம் ஆடிய கோலத்தில் உமா மகேஸ்வரராக காட்சி தர்றாரு. இந்த நாளை தைப்பூச திருநாளாக கொண்டாடப்படுது. இந்த நாட்களில் சிவனையும் அம்பிகையும் வழிபடுவதால் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். சிவபெருமான் தில்லையில தனியாக ஆடிய ஆனந்த தாண்டவத்தை கண்டு ரசித்த அம்பிகைக்கு தானும் அதே போன்று ஆனந்த தாண்டவம் ஆட வேண்டும் என்ற ஆசை பிறந்தது. அதன்படி அம்பாள் ஆனந்த தாண்டவம் ஆடிய திருநாள் தைப்பூச நாள் என புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாட்கள்ல அம்பிகையை வழிபட்டால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். தைப்பூச நாட்கள்ல பூமியில் தண்ணீர் தோன்றி அதிலிருந்து உயிர்கள் உண்டாக துவங்கியதாக சொல்லப்படுது. இதனால ஆதி அந்தம் இல்லாத அருள் வடிவமான சிவபெருமானை இந்த நாட்கள்ல வழிபட வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. தைப்பூசம் என்பது ஆரம்பத்துல சிவனுக்குரிய வழிபாட்டு நாளாக இருந்ததாக சொல்லப்படுது. பிறகு சிவசக்தி அம்சமாக முருகன் திகழ்வதாலும் முருகனின் வாழ்க்கையுடன் நெருங்கிய தொடர்புடைய நாள் இது என்பதால் முருகனுக்குரிய வழிபாட்டு நாளாக பின்னால இந்த நாள் மாறியதாகவும் சொல்லப்படுது. குரு பகவானின் அவதார தினம் தைப்பூசம் என்றும் குரு பகவானின் நட்சத்திரம் பூசம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதனால தைப்பூசத்தன்று குரு பகவானை நாம வழிபட குரு பகவானின் அருள் நமக்கு கிடைக்கும். கல்வி, தொழில், திருமணம், பதவி, ஞானம் இவற்றிற்கு காரணமாக இருக்கக்கூடியவர் குரு என்பதால் அவரை வழிபட வாழ்க்கையில உயர்வு உண்டாகும். அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணையாக விளங்கக்கூடியவர் வள்ளலார். இவருடைய ஜோதியில ஐக்கியமான தினம்தான் தைப்பூச நாள். இந்த நாட்கள்ல வடலூர்ல வள்ளலார் ஞான பீடத்துல அதிகாலையில 7 திரைகள் விளக்கி ஜோதி தரிசனம் காட்டப்படும். இறைவன் ஒளி வடிவமானவன் என்பதை உணர்த்துவதும் இறைவனின் ஜோதியில கலப்பதே மனித பிறப்பின் நோக்கமாக இருக்க வேண்டும் என்பது உணர்த்துவதே இதன் தத்துவம் அப்படின்னு சொல்லப்படுது.
மலேசியாவில் 10 மலை முருகன் கோவில் தைப்பூச விழா பெரிய விழாவாக கொண்டாடப்படும். தைப்பூச நாளில் கோலாப்பூரில் இருந்து 10 மலைக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக பால் குடம் காவடி சுமந்து ஊர்வலமாக வருவாங்க. இது 8 மணி நேர நடைப்பயணத்திற்கு பிறகு 277 அடி படிகள் கொண்ட 10 மலை முருகனை சென்று தரிசிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தைப்பூசத்தில் அந்நாடு அரசு விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி தைப்பூச நாட்களில் நாம் வழிபடுவது அனைத்து கடவுளின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முருகன் தமிழ் கடவுள் என்று அனைவராலும் கொண்டாடி மகிழும் தெய்வம். அப்படிப்பட்ட முருகனை கொண்டாடப்படும் திருவிழாக்களில் முக்கியமானது வைகாசி விசாகம், திருக்கார்த்திகை, கந்தசஷ்டி விரதம், பங்குனி உத்திரம், தைப்பூசம். இவற்றில் தை மாதம் வரக்கூடிய பூச நட்சத்திரம் மிகவும் சிறப்புடையது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.